இவ்வளவு நாளா பாண்டியன் குடும்பத்துக்கு துரோகத்தை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்த குமார் இப்பவாது திருந்தி அந்த ஹோட்டல்ல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கிட்டு வந்து இந்த பத்து லட்ச ரூபா பண பிரச்சனையில இருந்து ராஜி கதிரையும் குமாரே காப்பாத்தினது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா ராஜியை காப்பாத்தி கதிர் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. வர்ற வழியில ராஜிக்கு பயங்கரமான திட்டெல்லாம் விழுந்துகிட்டு இருக்கு. நீ ஃபர்ஸ்ட் டைம் போன் பேசுறப்பே தெரிஞ்சிருச்சு ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னு. நீ அப்பயே என்கிட்ட இதெல்லாம் சொல்லி இருந்திருக்கலாம். நான் அப்ப வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நீ உண்மையெல்லாம் சொல்லுவேன்னு. ஆனா கடைசி வரைக்கும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லவே இல்ல. என்கிட்ட உண்மையை சொல்றதுல அப்படி என்ன உனக்கு ஈகோ? நடந்த சொன்னா என்னால முடிஞ்ச உதவி தானே நான் பண்ண போறேன். இப்பயுமே நீ வர சொல்லாததுக்கு முன்னாடி நான் கிளம்பி வந்தனால இவ்வளவு சீக்கிரமா வந்து உன்னை காப்பாத்த முடிஞ்சுச்சு. கடைசி வரைக்கும் நீ எதுவுமே சொல்லாம இருந்தேனா, கடைசி நிமிஷத்துல இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் சொல்லியிருந்தேனா நான் எப்ப கிளம்பி வந்து உன்னை எப்படி காப்பாத்திருக்க முடியும்? இதெல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா ராஜி, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு ராஜியை நிக்க வச்சு கதிர் வந்து பயங்கரமா கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. கதிர் கேட்கிற கேள்வி எல்லாம் நியாயமான கேள்வியா இருக்கிறதால ராஜினால எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க ஈகோ மட்டும் தான் ரெண்டு பேருமே வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு. கதிர் வந்து பேசட்டும்னு சொல்லி ராஜி வெயிட் பண்றதும், ராஜி வந்து பேசட்டும்னு சொல்லி கதிர் வெயிட் பண்றதும் இவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனையா மாறி கடைசியில அதுவே இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில டிஸ்டன்ஸ் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையுமே குறைக்கிற மாதிரி தான் கதிர் வந்து இப்ப ராஜியை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் கதிர் வந்து கோவப்பட்டு ராஜியை திட்டிக்கிட்டு இருந்தாலுமே ராஜியோட நிலைமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கதிர்மே வந்து இப்ப ராஜியை பார்த்து ரொம்பவே பரிதாபப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட்டியா இல்லையா, முதல்ல போய் நம்ம சாப்பிட போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டு கதிர் சாப்பிட போறாரு. போறப்பதான் ராஜி அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வீட்டுல எல்லாருமே சொன்னாங்க, எல்லாரோட பேச்சையும் கேட்காம வந்தது என்னோட தப்பு தான். நீங்க ஆரம்பத்திலே எச்சரிக்கை பண்ணீங்க, நான் அப்பயே கேட்டுட்டு பேசாம இருந்திருக்கணும். யூஸ்வலா எல்லாரும் நடத்துற மாதிரி தான் ஈவெண்ட் இவங்களும் நடத்துவாங்கன்னு சொல்லி நம்பி வந்தேன். ஆனா இங்க நடந்தது எல்லாமே டோட்டலா டிஃபரெண்டா இருந்துச்சு. அங்க இருக்கிற எல்லாருமே என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து ரொம்பவே கிண்டல் பண்ணாங்க. அது போக என்னை டச் பண்ணி பேசினாங்க. அது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. தனியாலாம் டான்ஸ் பண்ணக்கூடாது, கப்பலா சேர்ந்தா டான்ஸ் பண்ணணும்லாம் சொன்னாங்க. இப்படி எல்லாம் ரூல்ஸ் போட்டிருப்பாங்கன்னு எனக்கு முன்னாடி தெரியாமயே போயிருச்சு. இதெல்லாம் சுத்தமா பிடிக்காம தான் நான் கிளம்பலாம்னு சொல்லி முடிவெடுத்தா அப்படிலாம் நீங்க அவசரப்பட்டு கிளம்பலாம் முடியாது. ஈவெண்ட் முடியிற வரைக்கும் நீங்க இங்க இருந்து தான் ஆகணும். நாங்க சொல்ற மாதிரி எல்லாம் நீங்க ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும். அப்படி நீங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு கிளம்புற மாதிரி இருந்தா நீங்க அக்ரிமெண்ட்ல சைன் போட்ட மாதிரி பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு அக்ரிமெண்ட் நம்ம கிட்ட வாங்கியிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்ல இப்படி பத்து லட்ச ரூபாய் கட்டணும் அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரிஞ்சு. ஏதோ பிளான் போட்டு நம்மளை பிரச்சனை சிக்க வைக்கிறாங்கிறது எனக்கு அப்பதான் கன்ஃபார்மே ஆச்சு. சரி அவங்களை தள்ளி விட்டுட்டு தப்பிச்சு வந்தாலான்னு பார்த்தா அவங்க எல்லாத்தையும் விட ஒரு படி மேலேயே போய் என்னை ரூம்குள்ள போட்டு அடைச்சிட்டாங்க. அவங்க இப்படி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்பவே பயம் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பா நம்ம இந்த பிரச்சனை வந்து தப்பிக்க போறது இல்ல, நீ என்னை தேடி வர போறது இல்ல, நான் மாட்டிக்கிட்டேன், எல்லாமே முடிஞ்சுச்சு அப்படி சொல்லி ரொம்பவே பயந்து போயிட்டேன். கடைசி நேரத்துல எப்படியோ வந்து நீ என்னை காப்பாத்திட்ட. நீ மட்டும் வரலன்னா எனக்கு என்ன நடந்திருக்கும்னே தெரியல. இதெல்லாம் அத்தை மாமாக்கு தெரிஞ்சுனா நீ என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே இப்படி எல்லாம் தனியா போக கூடாதுன்னு சொல்லி என்னை ஏற்கனவே வார்ன் பண்ணாங்க. அவங்க பேச்சையும் மீறி உன் பேச்சையும் கேட்காம வீட்டுல இருக்க எல்லாருமே எதிர்த்து தான் இந்த முடிவு எடுத்து நான் வந்தேன். ஆனா வந்ததுக்கு எனக்கு ஒரு சரியான பாடம் கிடைச்சிருச்சு. எப்படியோ அந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாம பாத்துக்கிட்டாச்சு அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து இதை நினைச்சு நிம்மதிப்பட்டு இருக்காங்க. அப்பதான் கதிர் வந்து ராஜி கிட்ட, நீ ஃபுல்லாவே எங்க வீட்டு சைடு மட்டும் தான் யோசிச்சுட்டு இருக்கிற, இந்த விஷயம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? நீ டியூஷன் எடுக்க போறேங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு உங்க சித்தப்பாவும் உங்க அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு எங்க அப்பாவை எப்படி கேள்வி கேட்டாங்க, இதுல நீ எனக்காக பணம் சம்பாரிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இப்படி போய் டான்ஸ் ஆட போய் மாட்டிக்கிட்டேன்லாம் தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் உங்க அப்பாவும் சித்தப்பாவும் சேர்ந்துக்கிட்டு எங்க அப்பாவையும் என்னையும் சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறியா? அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்லியிருப்பா? நம்ம வீட்டுல பிரச்சனை வந்தா கூட நான் கூட பேசி ஏதாவது அப்பா சமாளிக்க முடியும். உங்க வீட்டு சைடுல இருந்து பிரச்சனை வந்து உங்க அப்பாவும் சித்தப்பாவும் கேள்வி கேட்டா அவங்கள யார் சமாளிப்பா? அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உன்னை முன்னாடியே போக வேண்டாம்னு சொன்னேன். நீ எதுக்காக போறேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? நீ எனக்காக பத்து லட்ச ரூபாய் எப்படியாவது சம்பாதிக்கணும், அந்த காசை வச்சு எனக்கு டிராவல்ஸ் ஆரம்பிச்சு கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட தானே நீ இங்க வந்த. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? நீ இந்த பிளான்ல தான் வரேங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் நான் உன்னை போக வேண்டாம்னு சொல்லி இத்தனை வாட்டி நான் தடுத்து பார்த்தேன். நீ என் பேச்சு கேட்கவே இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் நீ நிறைய ஈவெண்ட்டுக்கு போயிருக்க, நான் வேண்டாம்லாம் சொல்லவே இல்லை. ஆனா இந்த வாட்டி நீ ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணது நான் டிராவல்ஸ் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காகவும் என்னோட கஷ்டத்தை நீ தீர்க்கணுங்கிறதுக்காகவும் தான் வந்திருக்கிற. அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ சென்னைக்கு போக வேண்டாம்னு சொல்லி நான் அவ்வளவு தூரம் போராடி பார்த்தேன். ஆனா என் பேச்சை நீ சுத்தமா கேட்கவே இல்லை. கடைசியா நீ ஊருக்கு கிளம்புறப்ப கூட நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி பார்த்தேன். அப்பயும் என் பேச்சை கேட்காம நீ பாட்டு கிளம்பி போயிட்ட. சரி நீ ஊருக்கு கிளம்பி போற, நான் கோமா வீட்டுக்கு வரேன். ஒரு வாரத்தை நீ போகாத கதிரி என் கூட வா, எனக்கு தனியா போறதுக்கு பயமா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன்ல. நானும் உன் கூட வந்திருந்தேன்னா இந்த அளவுக்கு உனக்கு பிரச்சனையா இருக்கும் விட்டுருக்க மாட்டேன். எதுக்கு ராஜி தேவையில்லாம போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்கிற? உன்னோட வேலை என்னமோ நீ அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. உன்னோட குறிக்கோள் எப்பயுமே அந்த போலீஸ் வேலையா மட்டும் தான் இருக்கணும். நீ எனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சேனா எப்படியாவது படிச்சு அந்த போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி எஸ்ஐ ஆகிறதுக்கான வழியை மட்டும் பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம என்ன ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஈவெண்ட் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணவே வேண்டாம். இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா உனக்கு மைண்ட் தான் டைவர்ஷன் ஆகும். இதுக்காக தான் ஆரம்பத்துல இருந்து நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். நீ எப்படியாவது போலீஸ் ஆனா மட்டும் எனக்கு போதும். நீ எனக்கு பண்ற பெரிய உதவி அது மட்டும் தான் அப்படி சொல்லிட்டு கதிர்மே வந்து அவரோட முடிவை சொல்லிடுறாரு. என்னதான் கதிர் இப்படி சொன்னாலுமே கதிரோட பாயிண்ட் பிடிச்சு இப்ப ராஜிமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ மட்டும் நான் போலீஸ் ஆகணும் இருக்கா இவ்வளவு தூரம் பாடுபடுற, எனக்கா நீ ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும்? காலேஜ் படிச்சிருக்கிறப்ப டிரைவிங் வேலைக்கும் போயிட்டு ஃபுட் டெலிவரி ஒர்க்குக்கும் போற, இவ்வளவு ஒர்க் பார்க்கணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? இது எல்லாமே காலேஜ் படிக்கிறப்ப நீ எனக்காக தானே பண்ண. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ வேலைக்கெல்லாம் போயிட்டாங்க. ஆனா உனக்கு டிராவல்ஸ் ஆரம்பிக்கணுங்கிற விருப்பம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. உன்னோட விருப்பம் என்னங்கிறது தெரிஞ்சுட்டு என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும்? நீ மட்டும் எனக்கு நிறைய உதவி பண்ணுவ, நான் உனக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ணக்கூடாதா? எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதனாலதான் என்னால முடிஞ்ச சின்ன உதவி உனக்கு பண்ணணும்னு நினைச்சேன். கடைசியில அதுவுமே இவ்வளவு பெரிய ஏமாற்றத்துல முடிஞ்சு அதுவுமே உனக்கு கஷ்டமா தான் வந்து முடிஞ்சிருக்கு. நான் எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அது உனக்கு கஷ்டமா தான் வருது. நீ என்ன கல்யாணம் பண்ணியிருந்திருக்கவே கூடாது. என்ன நீ கல்யாணம் பண்ணனாலதான் உனக்கு ஆரம்பத்துல இருந்தே நிறைய கஷ்டம் வருது. என்ன கல்யாணம் பண்ணனாலதான் உனக்கு திருட்டு பட்டமும் கிடைச்சு. இன்னைக்கு வரைக்கும் எங்க அப்பா சித்தப்பா அண்ணன் எல்லாமே வெறுக்கிறதுக்கு காரணம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது தானே. ஆனா எனக்கா நீ உன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு என்னோட ட்ரீம்காக உன்னோட கனவையுமே நீ தொலைச்சிட்டு எனக்கா நீ இந்த வயசுல இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற. அப்படி இருக்கிறப்ப உனக்கா நான் சின்ன உதவி கூட பண்ணக்கூடாதா அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே அழுதுகிட்டு கதிர்கிட்ட எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. அப்ப ராஜிக்கு உட்காந்து பொறுமையா ஆறுதல் சொல்ற கதிர் வந்துட்டு, நான் உனக்காக மட்டும் கஷ்டப்படுறேன்னு தயவு செய்து நீ நினைக்காத, நான் நம்ம ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். சொல்ல போனா எனக்கு இது எதுவுமே கஷ்டமாவே தெரியல. நான் இதெல்லாம் ரொம்பவே பிடிச்சு போய் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு குடும்பமா மாறிட்டோம். இனிமேல் நீ நானும் தனியெல்லாம் பிரிச்சு பேச முடியாது. உன்னோட கனவு போலீஸ் ஆகுதுங்கிறப்ப கண்டிப்பா அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டா நான் கொடுப்பேன். அதுக்காக எந்த வேலைக்கு போறதுக்காக வேணா நான் தயாரா இருக்கேன். எனக்கு நீ சந்தோஷமா இருந்தாலே போதும். என்னை பத்தி நீ கவலைப்படாத. உனக்கு உதவி பண்றதா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமே அப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா கதிர்மே வந்துட்டு அவரோட ஈகோ எல்லாம் விட்டுட்டு அவர் மனசுல இருக்கிறத ஓப்பனா ராஜி கிட்ட உடச்சிடுறாரு. நம்ம கதிர் தானே அப்படி எல்லாம் பேசுறான் அப்படி சொல்லி ராஜி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஒரு படி மேலேயே போய் கதிர் வந்து ராஜியோட கையை பிடிச்சு நம்ம இப்படியே இருக்க மாட்டோம், எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறிடும், நீயே நினைச்சபடியே கண்டிப்பா அந்த போலீஸ் எக்ஸாம்ல கிளியர் பண்ணி எஸ்ஐயா மாறிடுவே, நானுமே ஆசைப்பட்டபடி எனக்கு லோன் கிடைச்சு கண்டிப்பா உன் பேர்ல ஒரு டிராவல்ஸ் ஆரம்பிக்க போறேன், உங்க அப்பா சித்தப்பா முன்னாடி நம்ம நல்லபடியா வாழ்ந்து காட்ட தான் போறோம், இதெல்லாமே வேகமா நடக்க தான் போகுது, என்னை நம்பு ராஜி, என்னை நினைச்சு நீ கவலைப்படாத அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து ராஜிக்கா ரொம்பவே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பேசுறது நம்ம கதிர் தானே அப்படி சொல்லிட்டு ராஜியே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா வேலையெல்லாம் முடிச்சிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே கிளம்பி அவங்க ஊருக்கு வந்துடுறாங்க. கதிர் ராஜி ரெண்டு பேருமே கரெக்டா வீட்டுக்கு வர டைமுக்கு பாண்டியன்மே வந்து கடை கிளம்பிட்டு இருக்காரு. ஊருக்கு போறப்பே நம்ம சொன்னா நம்ம பேச்சு கேட்காம தானே ராஜி போச்சு, இந்த கதிரையே மதிக்காம கதிரையே கூப்பிட்டு போகாம கதிரை ஊர்ல தான் விட்டுட்டு போச்சு, இந்த பிள்ளைக்காக இவன் போய் சென்னையில போய் இந்த பிள்ளைய கூப்பிட்டு வரானே அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிராஜ் ரெண்டு பேர் மேலேயும் கோமா தான் கடைக்கு கிளம்பி போறாரு. நல்ல வேளை அப்பா எதுவுமே கேட்கல, எந்த பிரச்சனையும் வராது, வீட்டுல இருக்க யாருக்கிட்டையும் நீ உண்மையை எதுவும் சொல்ல வேண்டாம், மீனா நிட்டி நீ நடந்த விஷயத்தை எதையும் சொல்லிடாத, இந்த உண்மை யாருக்கு தெரிஞ்சாலுமே பிரச்சனை பெருசாயிரும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வீட்டை விட்டே வெளியேற விட மாட்டாங்க, நல்லா யோசிச்சுக்கோ, தப்பி தவறி கூட இந்த உண்மையை யார்கிட்டயும் உளறிடாத அப்படி சொல்லிட்டு ராஜிக்கு தெளிவா பிளான போட்டு கொடுத்துட்டு கதிர்மே ரூமுக்கு போயிடுறாரு. கதிர் ரூமுக்கு போனதுமே கதிருக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து போன் வருது. போன் எடுத்து பேசுற கதிர் வந்துட்டு யாருன்னு கேக்குறப்ப ராஜி உங்களோட ஒய்ஃபா, அவங்க அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருக்காங்க, ஆனா இப்ப அந்த அக்ரிமெண்ட்டை மீறி பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுக்காம கிளம்பி வந்திருக்காங்க, அது போக அந்த ஈவெண்ட் நடத்துறவங்கள நீங்க எல்லாம் சேர்ந்து அடிச்சிருக்கீங்க, இது சம்பந்தமா விசாரிக்கணும், நீங்களும் ராஜி வந்து ஸ்டேஷன் கிளம்பி வாங்க அப்படி சொல்லிட்டு போன்ல இப்படி சொன்னதுமே கதிர் ரொம்பவே சாக்காயிடுறாரு. உடனே பதட்டமாற கதிர் வந்துட்டு ராஜியை கூப்பிட்டுக்கிட்டு வந்த வேகத்துல மறுபடியும் கார் எடுத்துட்டு வெளியே கிளம்புறாரு. இங்க கோமதி மீனாக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இப்பதானே வீட்டுக்கு வந்தாங்க, என்ன வந்த வேகத்துல மறுபடியும் போறாங்க, எதுவும் பிரச்சனையான்னு தெரியாம அவங்களுமே முழிச்சு நிக்கிறாங்க. கதிராஜ் ரெண்டு பேருமே ஸ்டேஷனுக்கும் போயிடுறாங்க. அங்க போய் பார்த்தோன்னா ஈவெண்ட் நடத்துற எல்லாருமே அங்க ஸ்டேஷன்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பையன் தான் சார் அடிச்சு போட்டு இந்த பொண்ணை கூப்பிட்டு போனா, ரூல்ஸ் படி அந்த மூணு நாள் ப்ரோக்ராம் முடிச்சிட்டு தான் இந்த பொண்ணு போயிருக்கணும், இதெல்லாம் படிச்சு பாட்டு தான் அந்த பொண்ணு அக்ரிமெண்ட்ல சைன் போட்டுருந்துச்சு. கடைசியில பார்த்தா அந்த ஈவெண்ட்லயும் பார்ட்டிசிபேட் பண்ணாம பணத்தையும் திருப்பி கொடுக்காம ஏன் இப்படி எல்லாம் ஏமாத்திட்டு போறீங்கன்னு சொல்லி தட்டி கேட்டதுக்கு இந்த பொண்ணு அவங்க வீட்டுக்காரனை வச்சு எங்க எல்லாரையுமே அடிச்சிருச்சு, இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், உங்க மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட் நடத்துறவங்க வந்து கதிராஜ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்ததுமே ராஜிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கு மேலேயும் வேற வழியே இல்ல கதிரு, மீனா கிட்ட மட்டுமே இந்த விஷயத்த சொல்லிடுறேன், அவங்களால முடிஞ்ச உதவியா நமக்கு பண்ணுவாங்களா அப்படி சொல்லிட்டு ராஜி டக்குன்னு நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே மீனாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இங்க வீட்டுல மீனாமே வந்து சும்மா இல்லாம கதிராஜ் ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, அவங்க ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே சொல்லிடுறாங்க. வழக்கம் போல பாண்டியன் வீட்டுல என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சோனியா போய் அந்த விஷயத்தை அப்படியே போய் முத்துவேல் வீட்டுல சொல்லிடுறாங்க. நம்ம எவ்வளவு தூரம் சொன்னாலும் இந்த ராஜி திருந்தவே திருந்தாது, நான் தான் சொன்னேன் இல்லனே, இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு வேற வழியே இல்ல, நம்ம பொண்ணை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க பாருங்க, இன்னைக்கு இவங்கனால நம்ம பொண்ணு ஸ்டேஷன்ல போய் நின்னுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல ஏத்தி ஒரு மாதிரி சக்தியால பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட குமார் வந்துட்டு அந்த கம்பெனி பத்தின எல்லா விவரத்தையுமே தெரிஞ்சுக்கிறாரு. கடைசியில அந்த ஈவெண்ட் நடத்துற ஹோட்டலே வந்து இந்த முத்துவேலோட சொந்தக்காரங்க நடத்துற ஹோட்டலா தான் இருக்கு. எப்படியா அந்த பிரச்சனையில இருந்து கதிராஜை காப்பாத்தணும்னு சொல்லி முடிவெடுக்கிற குமார் வந்துட்டு அந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்டு வாங்கிடுறாரு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ராஜி வந்து ஈவெண்ட் நடத்துறவங்க கூட்டு போய் ரூம்குள்ள அடைச்சது எல்லாமே தெளிவா ரெக்கார்ட் ஆயிருக்கு. உடனே அந்த ஃபுட்டேஜை வாங்கிட்டு குமார் வந்து டைரக்டா ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. குமார ஸ்டேஷன்ல பார்த்ததுமே கதிராஜ் ரெண்டு பேருமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரத்தோட இவங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இவங்க தான் என் தங்கச்சி கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பாத்துருக்காங்க அப்படி சொல்லிட்டு குமார் ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் காமிக்கவும் கதிராஜ் மேல எந்த தப்பு இல்லங்கிறது ஸ்டேஷன்ல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமார் தெரிஞ்சுட்டேங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இது மாதிரியான ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தாதான் இந்த பாண்டியனும் வந்து கொஞ்சமாவது மனசு மாறி குமார் மேல கொடுத்திருக்க கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.